Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்னைக்கு நிறைய பெரும்பாலும் இருக்கிற பிரச்சனை மூட்டு வலி. வயசானவங்க சின்னவங்கன்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு வலி மூட்டு வலிங்க. ரொம்ப நேரம் உட்காந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, கிளாஸ் ரூம்ஸில் உட்காடுறவங்க, நின்றுட்டு பாடம் நடத்துகிற டீச்சர்ஸு எல்லாருக்குமே பெரும்பாலும் இருக்கிறது மூட்டு வலி தான். அதுக்கு நிறைய மெடிசன் மாத்திரை எடுத்துப்பாங்க, ஆயின்மெண்ட் போடுவாங்க, ஆனால் சரியாகாது. கொஞ்ச நாள் சரியாகிற மாதிரி இருக்கும், மறுபடியும் வரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறவங்களுக்காகவே நான் எளிமையாக ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன டிப்ஸ்ன்னு இன்னைக்கு உங்ககிட்ட பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இதுதான் அது, இதுதாங்க அது. இங்கே பாருங்க, முடக்கத்தான் கீரைன்னு சொல்லிட்டு இதனுடைய பேரு முடக்கத்தான் கீரை. இங்கே பாருங்க, இலைங்க இந்த மாதிரி தான் இருக்கும். இதன் பேரு முடக்கத்தான் கீரை. கொடி வகையை சேர்ந்ததுங்க இது, கொடி வகையை சேர்ந்தது. இது பெரும்பாலும் கீரைக்காரையே எடுத்துட்டு வராங்க, நிறைய மார்க்கெட்லேயே கிடைக்குதுங்க. இங்க பாருங்க, முடக்கத்தான் கீரை இதனுடைய பேரு. மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நைன்டி பர்சன்ட் சரியாயிடுங்க இது. நைன்டி நைன் பர்சன்டே சொல்லலாம். இங்க பாருங்க, இதை வந்து நீங்க எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. நான் இந்த கீரை இந்த மாதிரி பறிக்கணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி கீரையை கொடி வகைங்க இது, கொடி வகை. இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி கீரையை பறிச்சுட்டுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கீரையை பறிச்சுட்டு நல்லா கழுவி வச்சுட்டு, நம்ம புதினா கொத்தமல்லி துவையல் அரைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த கீரையும் நல்லா நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் வதக்கிட்டு இதை துவையில அரைச்சி சாப்பிடுங்க. துவையில அரைச்சி சாப்பிடுங்க. இப்படி துவையில அரைக்கிறதுக்கு டைம் இல்லைன்றவங்க ஒரு பிடி கீரை, இந்த கீரையை ஒரு பிடி எடுத்துங்க, கைப்பிடி எடுத்துக்கிட்டு நல்லா ரெண்டு டம்ளர் ஊற்றி தண்ணியில கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதில் மிளகுத்தூளும் சீரகத்தூளும், மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டு கலக்கி அது ஜூஸ் மாதிரி கூட குடிக்கலாம். சூப் மாதிரியும் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, பூ வர ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, அதனுடைய பூக்கள் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. குட்டியா வெள்ளை நிறத்துல இருக்கும் அந்த பூக்கள். காய் வரும், குட்டி குட்டியா வெள்ளை காய் வரும். இங்க பாருங்க, பச்சை நிறத்துல இருக்கிறது காய், இந்த வெள்ளை கலர்ல இருக்கிறது பூ. இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. கொடி இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு எல்லாம் வரும். இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அடையாளத்துக்கு உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்குங்க. ஆனா இது முடக்கத்தான் கீரையா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இங்க பாருங்க, இதை பார்த்துட்டு இது எங்காவது கிடைச்சதுன்னா இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இதோ இந்த காய் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இந்த காய் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்ல வரும். பூ வந்து வெள்ளை நிறத்துல இருக்கும். கொடி வகையை சேர்ந்தது. சாலையோரத்துலலாம் இருக்கும், நிலத்துலலாம் இருக்குது. கீரைக்காரன்கிட்ட முடக்கத்தான் கீரைன்னு கேட்டாலே சொல்லுவாங்க. இதை இது வாங்கி நீங்க துவையில அரைச்சி சாப்பிடுங்க. சூப்பு வச்சு குடிக்கலாங்க, சூப்பை வச்சு குடிக்கலாம், ஜூஸ் மாதிரியும் குடிங்க. இதை அரைச்சிட்டு சிறு கசப்பா இருக்கும், ஆனா டேஸ்டா இருக்குங்க இது. இதனோட சுவை அந்த மாதிரி தான். ரெண்டாவது தோசை செய்யறோம் இல்லைங்களா, தோசை மாவு. தோசை மாவுல கூட நீங்க அதெல்லாம் செய்ய முடியலன்னா தோசை மாவு அரைக்கும் போது ஒரு கிண்ணம் தோசை மாவுக்கு நல்லா ஒரு பிடியலை எடுத்துக்கோங்க. ஒரு பிடியலை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அப்படின்னா நம்ம மிக்சியில் அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். தோசையோட சேர்த்து சாப்பிட்டா இன்னும் நல்லது. குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க.
நீங்கள் குழந்தைங்க இப்படிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, தோசையோட சேர்த்து கொடுங்க, சாப்பிட்டுப்பாங்க. இதை அரைச்சி ஒரு பிடி கீரை எடுத்துக்கங்க. நல்லா தோசை மாவு ஒரு கிண்ண மாவுக்கு ஒரு பிடி கீரையை பொடிசாக கட் பண்ணி போடுங்க. இந்த கொத்தமல்லியோட சேர்த்து கட் பண்ணி போட்டுட்டிங்கனாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா மாவோட சேர்த்து அரைச்சி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி மாவோட கலக்கிட்டும் தோசை நிறைய பல பல வகத்தில் இதை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் சொன்ன டிப்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.